நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கொள்கையிலிருந்து விலகிடுச்சு, seeman விலகிட்டாரு, seeman விலகி போயிட்டார்னு நிறைய பேர் சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கோம் நம்ம. ஆனால் இப்போ ஒரு புது குரூப் கிளம்பியிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஏங்க தொடங்கப்பட்டுச்சு, அது திராவிடர்கள் எதிர்க்கிறதுக்காக தொடங்கப்பட்டுச்சு. அப்படி திராவிடர்களை எதிர்க்கிறதுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இன்னைக்கு ஒரு தூய தமிழரான எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாங்க. இதுலேயே தெரியலையா உங்களுக்கு, seeman விலகி போயிட்டாரு, கிட்டத்தட்ட திமுக கிட்ட விலகி போயிட்டாருன்ற அளவுக்கு பேசியிருக்காங்க. யாரும் பேசலை. esakkikarvannan பேர்லாம் தமிழ் சினிமாவில் யாருக்கும் பெருசாக தெரியாது. எந்த சினிமா விமர்சகங்களும் இதை பற்றி விமர்சனம் பண்ணதும் கிடையாது. அப்படி ஒரு நபர் தான் இவர். இவர் வந்து தன்னை தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்தி கொண்ட ஒருவர். அவருடைய ஒரு சில படத்தை நம்ம பார்த்துருக்கோம். எந்த படத்துலையும் உடன்பாடே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷம திரைப்படங்கள். லாஸ்ட்டாக அவர் டைரக்ட் பண்ணி நடித்த அந்த பரமசிவன் ஃபாத்திமா ரொம்ப மோசமான ஒரு இந்துத்துவ புத்தி வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க கூட இப்படி ஒரு படம் எடுக்க மாட்டான். ஏண்டான்னா கிறிஸ்துவர்கள் மிக மோசமானவர்கள் சொல்லிட்டு காமிச்சிருப்பார் அந்த ஆள்.